நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று 26-03-2019 பங்குனி மாதம் 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கான ராசி பலனை பார்க்கலாம். மேஷம். இன்று நீங்கள் மனக்குழப்பத்துடன் காணப்படுவீர்கள். பிறரிடம் தேவையில்லாமல் கோபப்படும் சூழ்நிலை உருவாகும். உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் அமைதியாக இருப்பது நல்லது. மற்றவர்களிடம் கடன் வாங்குவதையோ அல்லது கடன் கொடுப்பதையோ தவிர்ப்பது உத்தமம். ரிஷபம். இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நடைபெறும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். பிள்ளைகளின் படிப்பு சிறப்பாக இருக்கும். சுப காரியங்களுக்கான முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை கொடுக்கும். தொழில் ரீதியான பயணங்களினால் நற்பலன்கள் உண்டாகும். மிதுனம். இன்று நீங்கள் எந்த செயலிலும் மனமகிழ்ச்சியுடன் ஈடுபடுவீர்கள். குடும்பத்தில் சுபகாரியம் கைகூடும். புதிய பொருட்சேர்க்கை உண்டாகும். உத்தியோகத்தில் சிலருக்கு வெளியூர் செல்லும் வாய்ப்பு அமையும். வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகளின் சேர்க்கையால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கடகம். இன்று குடும்பத்தில் உற்றார் உறவினர் வருகையால் மகிழ்ச்சி தரும் சம்பவம் நடைபெற்றாலும் வீண் செலவுகளும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் மந்தநிலை உண்டாகும். கூட்டாளிகள் வழியில் உதவி கிட்டும். உத்தியோகத்தில் இதுவரை இருந்த பிரச்சனை ஓரளவு குறையும். சிம்மம். இன்று உங்களுக்கு பணவரவு சுமாராகத்தான் இருக்கும். பொருளாதார நெருக்கடியால் குடும்பத்தில் அமைதி குறையலாம். உடல் ஆரோக்கியத்தில் சற்று மந்தநிலை ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் வழியில் அலைச்சலுக்கு ஏற்ப லாபம் கிட்டும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலைப்பளு குறையும். கன்னி. இன்று குடும்பத்தில் உள்ளவர்களிடம் ஒற்றுமை நல்லபடியாக இருக்கும். திடீரென்று நல்ல செய்தி வரும். சுப முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் வெளியூர் நபர்கள் மூலம் அனுகூலம் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியை தரும். வருமானம் பெருகும். துலாம். இன்று உங்களுக்கு மனதில் குழப்பமும் கவலையும் உண்டாகும். குடும்பத்தில் பிள்ளைகளால் தேவையில்லாத பிரச்சனை ஏற்படலாம். சிலருக்கு வேலையில் எதிர்பாராத இடமாற்றம் கிடைக்கும். உடனிருப்பவரை அனுசரித்து செல்வது நல்லது. தெய்வ வழிபாடு நல்ல முன்னேற்றத்தை தரும். விருச்சிகம். இன்று உங்களுக்கு எதிர்பாராத தனவரவு உண்டாகும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். உடன் பிறந்தவர்களுடன் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் பொருளாதார ரீதியாக உள்ள நெருக்கடி சற்று குறையும். எடுக்கும் முயற்சிகளில் உற்றார் உறவினர்களால் நற்பலன்கள் கிடைக்கும். தனுசு. இன்று உத்தியோகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் மருத்துவ செலவு ஏற்படலாம். எதிர்பார்த்த உதவி ஏமாற்றத்தை தரும். தொழில் ரீதியாக எடுக்கும் புதிய முயற்சிகளுக்கு உடனிருப்பவர்களால் அனுகூலம் உண்டாகும். இதிலும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. மகரம். இன்று பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். பிள்ளைகள் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். சொந்த தொழில் செய்பவருக்கு லாபகரமான பலன்கள் இருக்கும். அரசு துறையில் பணிபுரிபவர்களுக்கு கௌரவ பதவி கிடைக்கும். நவீன கருவி வாங்கும் முயற்சி வெற்றியை தரும். கும்பம். இன்று உங்கள் மனதிற்கு புது தெம்பு கிடைக்கும். பெரிய மனிதர்களின் ஆதரவால் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அலுவலகத்தில் உடன் பணிபுரிபவர்கள் ஒற்றுமையாக செயல்படுவார்கள். உறவினர்கள் மூலம் உதவி கிட்டும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். பழைய கடன் வசூலாகும்.
மீனம், இன்று உங்களுக்கு வியாபார ரீதியாக பொருளாதார நெருக்கடி உண்டாகலாம். வீட்டு தேவைகளை சமாளிக்க கடன் வாங்க நேரிடும். ஆடம்பர செலவுகளை குறைப்பது நல்லது. உறவினர்கள் உதவியால் பணப்பற்றாக்குறை ஓரளவு நீங்கும். வேலையில் இருந்த போட்டி பொறாமை குறையும்.
இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.